வணக்கம். அருள்மிகு காட்டழகிய சிங்கர் திருக்கோவில், Srirangam. திருச்சியில் Srirangam அருகிலுள்ள இந்த காட்டழகிய சிங்கப்பெருமாள் கோவில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் இந்த இடம் அடர்ந்த காட்டுப்பகுதியாக இருந்தது. திருவானைக்காவலிலிருந்து திருவரங்கம் வரும் வழி எங்கும் யானைகள் கூட்டம் கூட்டமாக வந்து விவசாயத்தை பாழ்படுத்தி மக்களுக்கும் பெரும் பயத்தை தோற்றுவித்தன. யானையின் தொல்லையிலிருந்து மக்களை பாதுகாக்க பெரியாழ்வாரின் சீடராக திகழ்ந்த நெடுமாறன் என்ற சீர்பெயர் பெற்ற வல்லப தேவ பாண்டியன் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை இங்கே எழுந்தருளச் செய்து கோயிலும் கட்டினார். அப்படி உருவானதே இந்த காட்டழகிய சிங்கப்பெருமாள் கோயில். இதன் பின்னர் யானைகளின் தொந்தரவு குறைந்து காட்டுக்குள் குடியிருந்ததால் பெருமாள் காட்டழகிய சிங்கரானார். கோயில் முன்புறத்தில் தீர்த்தம் உள்ளது. பல நூற்றாண்டுகள் பழமையான ஆலயம். கிபி 1297இல் வீரபாண்டியனான ஜடாவர்மன் சுந்தரபாண்டியன் இந்த கோயிலை எடுத்து புனர் நிர்மாணம் செய்து கோயில் அழகுற திகழச் செய்தார். இந்த மன்னனே திருவரங்கம் சித்திரை வீதியை அமைத்து பொலிவுபடுத்தியவர். இவருக்கு கலியுக ராமன் என்றும் பெயர் உண்டு. இவர் பெயரிலேயே வேதியர் குடியிருப்பான கலியுக ராமன் சதுர்வேதி மங்கலம் இங்கே அமையப்பெற்றது. திருவரங்க பெருநகரில் காவிரி மத்தியில் இருக்கும் திருவரங்க திருக்கோயில், அதே காவிரி மத்தியில் ஸ்ரீமன் நாராயண அவதாரமான ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் அமர்ந்த கோலத்தில் காட்சி தரும் காட்டழகிய சிங்கப்பெருமாள் கோயில். மிகவும் அமைதியான சூழல், பாசிட்டிவாக எனர்ஜியை கொடுக்கக்கூடிய தலம். கோயிலின் வெளிப்பிரகாரத்தில் சுற்றி வர நடைபாதையும் இரண்டு புறமும் பசுமையான புல்வெளிகளும் பகவானின் நாமத்தை சொல்லிக்கொண்டு வலம் வந்தால் கற்தூண்களில் நரசிம்மர் உருவம், பிள்ளையார் உருவம் போன்ற கற்தூண்களில் பொறிக்கப்பட்ட உருவங்கள். உட்பிரகாரத்தில் நந்தவனமும் உள்ளது. திருமண மண்டபமும் கோயிலின் வளாகத்தில் உள்ளது. படிகள் ஏறி பெருமானை தரிசனம் செய்து படி வழியாக இறங்கி வரும் வழி. சிங்கப்பெருமானை பார்க்க இரண்டு கண் போதாது. திருவரங்கத்தில் காட்டழகிய சிங்கர் சன்னதி மிகவும் பெருமை வாய்ந்தவை. இந்த காட்டழகிய சிங்கப்பெருமாள் கோவில் ஸ்ரீரங்கத்திலிருந்து சிறிது தொலைவில் கோவில் உள்ளது. வன்னி மரம் தலவிருட்சமாக உள்ளது. ஆதியில் யானைகளின் தொந்தரவு அதிகம் இருந்த காட்டு பகுதியில் இந்த அழகிய நரசிம்மரை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு இருக்கிறார்கள். இம்சை என்னும் கொடுமையை களைந்த மகா சக்தி எங்கெல்லாம் கொடுமை நடக்கிறதோ அங்கெல்லாம் தோன்றி ஹிம்சையை அழித்து நல்லதை காப்பாற்றும் என்பது புராணம் கூறும் தகவல். மீன், கூர்மம், வராகம் போன்ற விலங்கு வடிவெடுத்த திருமாலின் திருவடிவங்கள் இவை. தீமையை அழிக்கவென்றே தோன்றியவை. ராமர், பலராமர், பரசுராமர், கிருஷ்ணர் போன்ற அவதாரங்கள் தீமையை அகற்றியதோடு மனிதர்கள் தம்மைப் போலவே ஒழுக்கத்துடன் வாழ வேண்டும் என்று வலியுறுத்திய திருவடிகள். ஆனால் நரசிம்மர் மனிதமும் விலங்கும் சேர்ந்த திருவடிவம். அதாவது தீமையை அழிக்கும் பராக்கிரமமும் பக்தனை காக்கும் கருணையும் கொண்ட அழகிய வடிவம். திருவரங்கத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ காட்டழகிய சிங்கர் அற்புதமான ரங்கநாதர் இங்கு வந்து தங்கிய போதே சிங்கரும் இங்கே வந்து தங்கினார் என்று வரலாறு கூறுகிறது. கருவறையில் மேற்கு நோக்கி சுமார் 8 அடி உயரத்தில் பிரம்மாண்ட வடிவில் தனது இடது மடியில் மகாலட்சுமி தாயாரை அமர்த்தியபடி அமர்ந்துள்ளார். இடது கரம் தாயாரை அணைத்திருக்க வலது திருக்கரத்தில் அபய முத்திரையை காட்டுகிறார் பெருமாள். மேலிரு கரங்கள் சங்கு சக்கரத்தை ஏந்தியபடி உள்ளன. பற்களின் அமைப்பு நரசிம்மரின் கருணையை வெளிக்காட்டியபடியே உள்ளன. காட்டழகிய சிங்கருக்கு உற்சவ மூர்த்தி கிடையாது. இது இந்த கோவிலின் தனி சிறப்பாகும். காட்டழகிய சிங்கரின் பெருமையினையும் சக்தியையும் இந்த உலகிற்கு பறைசாற்றும் விதமாக பிரதி வருடமும் விஜயதசமி அன்று நம்பெருமாள் ஸ்ரீரங்க ரங்கநாதர் விசேஷ பல்லக்கில் இந்த கோவிலுக்கு எழுந்தருளுகிறார். ஜடாவர்மன் சுந்தரபாண்டியன் இந்த கோவிலுக்கு திருப்பணிகள் செய்ததாக கல்வெட்டுகள் கூறுகின்றன. சிவனாருக்கு உகந்த விருட்சங்களில் வன்னி மரத்தை சொல்லுவார்கள். இங்கே காட்டழகிய சிங்கர் திருக்கோவிலின் ஸ்தல விருட்சமாக வன்னி மரம் போற்றப்படுகிறது. வைகாசியில் நரசிம்ம ஜெயந்தி, ஆனி சுவாதி நட்சத்திரத்தன்றும் பங்குனி யுகாதி ஆகிய நாட்களிலும் திருப்பணிகளும் தைலக்காப்பும் நிவேதனமும் செய்யப்படுகிறது. காலை மாலை நடை திறந்திருக்கும். பிரதோஷ காலங்களில் வழிபாடு செய்தால் உத்தியோகம், மகப்பேறு, திருமண தடை நீங்க வைக்கும். சிவன் கோவிலில் பிரதோஷ காலத்தில் சிறப்பு பூஜைகள் நடக்கும். ஆனால் பெருமாள் கோவில் ஒன்றில் பிரதோஷ காலத்தில் சிறப்பு பூஜைகள் நடக்கிறது என்றால் அது இங்குதான் விசேஷமான ஒன்று. அருள்மிகு காட்டழகிய சிங்கரை கோவிலுக்கு சென்று வணங்கி வாழ்வில் எல்லா வளமும் நலமும் மன அமைதி ஆறுதல் பெற்று வாழ வழி செய்வார் சிங்கர். நன்றி, வணக்கம்.